நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நடிகர் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ரெட்ரோ படத்தோட பிரம்மாண்டமான வெற்றிக்கு பிறகு கருப்பு படத்துக்காக வெயிட் பண்ணிருக்கார். rj balaji இயக்கத்தில் இந்த படம் வந்து உருவாகிட்டு இருக்குது. இப்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த பெரிய படங்கள் அப்படின்னாவே பண்டிகைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா வேற லெவலில் வைப் இருக்கும். எல்லா மக்களும் பண்டிகை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு இருப்பாங்க, விடுமுறை நாட்கள் இருப்பாங்க. ஸோ குடும்பம் குடும்பமாக தியேட்டருக்கு வந்து அந்த படங்களை வெற்றி பெற வைப்பாங்க. ஒரு படம் சாதாரண நாட்கள் ரிலீஸ் ஆகிறத விட பண்டிகை நாட்கள் ரிலீஸ் ஆகி அந்த படம் நல்லா இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி அடையும் அப்படிங்கிறதா மறுக்க முடியாத உண்மை. அதனால தான் பெரிய ஹீரோக்களை பார்த்தீங்கன்னா அந்த பண்டிகை நாட்களில் தங்கள் படங்களை ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் துடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்தந்த படங்கள் வரப்போகுதுன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அதில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட கருப்பு படமும் இருந்துச்சு. ஆனால் இப்போ அதில் ஒரு பெரும் மாற்றம் என்ன அப்படின்னா, இந்த படம், அதாவது சூர்யாவோட கருப்பு படம் தீபாவளிக்கு ரிலீஸ் அல்ல, பொங்கலுக்கு ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதா சுவாரஸ்யமான விஷயம். இது குறித்து விஜய் ரசிகர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்காங்க. காரணம், அதே தேதியில் தான் ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடிச்சுக்கிற ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ஏற்கனவே சுதா கொங்காரா இயக்கத்தில் சிவகார்த்தியோட பராசக்தி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவலாம் ஓடிட்டு இருக்கு. அந்த தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனும் அதை முறையாகவே அறிவித்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் வீட்டில் இடி ரைடு அது இதுன்ட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவும் அந்த பொங்கல் ரிலீஸ் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக தான் இருக்காங்க. ஒருவேளை தள்ளி போகுதா இல்லையா அப்படிங்கிறது கடைசி நேரத்தில் அவங்க முடிவெடுக்கிறது. ஆனால் இப்போது சூர்யாவோட கருப்பு படம் நிச்சயமாக பொங்கலுக்கு தான் ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. எப்படி பார்த்தாலும் விஜய் வெர்சஸ் சூர்யா அப்படிங்கிற மோதல் இந்த பொங்கலுக்கு நிச்சயம் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி கருப்பு படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா நீங்கள் முதல் நாள் முதல் காட்சி போக போகிறது விஜயோட ஜனநாயகன் படத்துக்கா, சூர்யாவோட கருப்பு படத்துக்கா? நீங்கள் இந்த ரெண்டு படங்களில் எந்த படம் ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.